ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. Sadhayam star ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. இன்று நாம் காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால் திதி. ஒரு மனிதன் திதியின் வழியில் செல்கின்ற பொழுது நிச்சயமாக தன்னுடைய விதியை கூட வசமாக்கிக் கொள்ள முடியும் என்ற ஒரு அனுபவ ரீதியான உண்மைகளை தற்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். திதி என்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு திதியில் நிச்சயமாக பிறந்திருப்பீர்கள். ஒவ்வொருவருக்கும் பிறந்த திதி தெரியும். ஆனால் நீங்கள் பிறந்த திதிக்கு திதி சூன்ய ராசி எது என்பதை பலரும் அறிந்திருக்க மாட்டீர்கள். ஒருவருடைய திதி சூன்ய ராசியில்தான் மிகப்பெரிய வெற்றி ஒளிந்திருக்கின்றது என்பதும் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஆக உங்கள் ஜாதகத்தில் திதி சூன்ய ராசி எது என்பதை அறிந்து அந்த சூன்ய ராசிக்கு உண்டான சரியான பரிகாரங்களை செய்தாலே போதும், வாழ்வில் எப்படிப்பட்ட தோஷமான திசாபுத்திகள் நடந்தாலும் கூட உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைத்து கொண்டே இருக்கும். இது பலதரப்பட்ட ஜாதகங்களை ஆய்வு செய்து என்னுடைய 17 வருட அனுபவத்தில் பலதரப்பட்ட வாடிக்கையாளர்களை சந்தித்து அவர்களுக்கு மோசமான திசாபுத்தி நடந்திருந்த காலகட்டங்களில் கூட அவர்கள் வாழ்க்கையில் நன்றாக இருந்தார்கள் என்ற உண்மையை அனுபவ ரீதியாக கண்டறிந்து ஒவ்வொரு மனிதரும் திதிசூன்ய ராசியில் இருக்கின்ற வாழ்வியல் பரிகாரங்களை செய்தாலே போதும், அவருக்கு வாழ்நாள் முழுவதும் வெற்றி கிடைக்கும் என்ற ஒரு ஆணித்தரமான உண்மையை தற்போது பலருக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். பலரும் பயனடைந்து வருகின்றார்கள். அந்த வகையிலே இன்று உதாரணமாக இரண்டு திதிகளை காண இருக்கின்றோம். ஒரு திதி என்னவென்றால் வளர்பிறை திரையோதசி திதி. ஒரு ஜாதகர் வளர்பிறை திரையோதசி திதியில் பிறந்திருக்கின்ற பொழுது அவருக்கு திதி சூன்ய ராசியாக வருகின்ற ராசி எதுவென்றால் ரிஷப ராசியும் சிம்ம ராசியும் திதி சூன்ய ராசியாக வரும். ஆக ரிஷப ராசியும் சிம்ம ராசியும் திதி சூன்ய ராசியாக வருகிறது. அப்போது இந்த வளர்பிறை திரையோதசி திதியில் பிறந்தவர்கள் என்ன செய்தால் வாழ்நாள் முழுவதும் வெற்றியை அடைவார்கள் என்று பார்க்கின்ற பொழுது நன்றாக பாருங்கள். மேஷத்திற்கு இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷப ராசி. அதே போல மேஷத்திலிருந்து ஐந்தாவது ராசியாக இருக்கின்ற ராசி தான் சிம்ம ராசி. அப்பொழுது காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமும் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடமும் இந்த வளர்பிறை திரையோதசி திதியில் பிறந்தவர்களுக்கு சூன்ய வீடாக வருகிறது. அப்போது அவர்கள் என்ன செய்தால் வாழ்நாள் முழுவதும் வெற்றி கிடைக்கும் என்றால், இரண்டாம் இடம் என்பது உணவு, ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள். அப்போது அந்த ஜாதகர்கள் அனாதை குழந்தைகள் ஆசிரமங்களுக்கு அவர்கள் பிறந்த இதே வளர்பிறை திரையோதசி திதியில் மாதா மாதம் உணவு கொடுத்து வருகின்ற பொழுது மிகப்பெரிய வெற்றிகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதே போல இரண்டாம் இடம் என்பது படிப்பு, அதாவது ஆரம்ப நிலை படிப்பு என்பது இரண்டாம் பாவகம். ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள். அப்பொழுது ஏழை குழந்தைகளுக்கு நீங்கள் படிப்புதவி செய்து வரலாம். முக்கியமாக இந்த வளர்பிறை திரையோதசி திதியில் ஏழை குழந்தைகளுக்கு படிப்புதவி செய்யும் போதும், உதாரணமாக படிப்புக்கு தேவையான பேனா, நோட்டு புத்தகம் போன்ற விஷயங்களை வழங்குகின்ற போதும், அதே போல் ஏற்கனவே சொன்னது போல் அனாதை குழந்தைகள் ஆசிரமங்களுக்கு இந்த வளர்பிறை திரையோதசி திதியில் உணவளித்து வருகின்ற பொழுதும் உங்களுடைய வாழ்வில் எப்படிப்பட்ட இன்னல்கள் இருந்தாலும் அனைத்து இன்னல்களும் நீங்கி வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிலையை நீங்கள் நிச்சயமாக அடையலாம். இந்த விஷயங்களை தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் செய்து வருகின்ற பொழுது உறுதியாக வெற்றி என்பது கிடைக்கும். அதே போல தேய்பிறை சதுர்த்தி திதி, ஒரு ஜாதகர் தேய்பிறை சதுர்த்தி திதியில் பிறந்திருக்கின்ற பொழுது அவருக்கும் இரண்டு ராசிகள் சூன்ய ராசிகளாக வரும். எந்தெந்த ராசிகள் என்று பார்க்கின்ற பொழுது ஜாதகத்தில் அதே காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமாகிய ரிஷப ராசியும் காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியும் திதி சூன்ய ராசியாக வரும். அப்போது தேய்பிறை சதுர்த்தி என்று சொன்னாலே இரண்டாம் இடமும் 11ஆம் இடமும் பாதிக்கப்படும். நன்றாக பாருங்கள், இந்த தேய்பிறை சதுர்த்தி திதியில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு நல்ல வருமானம் வரும். ஆனால் சேமிப்பு லாபம் என்ற ஒரு விஷயம் மட்டும் கையில் தங்கவே தங்காது. அப்பொழுது தேய்பிறை சதுர்த்தி திதியில் யார் பிறந்திருந்தாலும் ஒன்று வருமானம் சரியாக வராது, அல்லது வருமானம் சரியாக வந்தாலும் அதை சேமித்து வைக்க முடியாது என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. காரணம் என்னவென்றால் இந்த தேய்பிறை சதுர்த்தி திதியில் பிறந்தவர்களுக்கு காலபுருஷனுக்கு 11ஆம் இடமாகிய லாபஸ்தானமே சூன்யமடைந்து விடுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் கொண்டவர்கள் என்ன பரிகாரங்களை செய்தால் வாழ்நாள் முழுவதும் வெற்றியை சந்திக்கலாம் என்று பார்க்கின்ற பொழுது 11ஆம் இடம், இது பாருங்கள் கும்பராசி. பொதுவாக கும்பராசி என்றாலே அடிமை விலங்குகள். அப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் பிறந்த இதே தேய்பிறை சதுர்த்தி திதியில் தெரு நாய்களுக்கு இரண்டாம் இடமும் சூன்யமாக இருப்பதால் இரண்டாம் இடம் என்பது உணவு. நித்தமும் தெருநாய்களுக்கு தேய்பிறை சதுர்த்தி திதியில் உணவளித்து வருகின்ற பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற இன்னல்கள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் என்பது நிச்சயமாக உருவாகும். ஆக இந்த விஷயங்களை தொடர்ச்சியாக நீங்கள் பிறந்த இதே திதியில் செய்து வாருங்கள். வாழ்வில் அனைத்து விதமான நலமும் சுபிட்சமும் நிச்சயமாக உருவாகும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் இந்த வளர்பிறை திரையோதசி திதியில் பிறந்தவருடைய வாழ்க்கையிலும் பாருங்கள், ஒன்று வருமானம் சார்ந்த விஷயங்கள் சரியாக அமையாது. வருமானம் சரியாக அமைந்தாலும் அந்த வருமானம் கையில் தங்காது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஒரு சில நபர்களுக்கு குழந்தை பாக்கிய வகையில் தோஷங்களும் இருக்கும், எண்ணங்கள் அவர்கள் எதிர்பார்த்த திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறாமலும் இருக்கும். இப்படி ஒவ்வொரு திதிக்கும் திதிசூன்ய ராசி என்று ஒரு ராசி இருக்கும், இரண்டு ராசிகள் இருக்கும். அதில் முக்கியமாக ஒரு ராசி மிகப்பெரிய பாதிப்பை அடையும். அந்த ராசிக்கான வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன என்பதை அறிந்து அதற்கேற்ற வாழ்வியல் பரிகாரங்களை சரியான முறையில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பிறந்த திதியில் செய்து வந்தீர்களானால் வாழ்வில் இருக்கின்ற அனைத்து விதமான தோஷங்களும், ஜாதகத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மேன்மைகள் என்பது நிச்சயமாக உருவாகும். மேலும் ஒவ்வொரு திதிக்கும் பார்த்தீர்கள் என்றால் திதி சூனியத்திற்கென்று அந்த திதி தேவதை வழிபாடுகள் இருக்கின்றது. ஒவ்வொரு திதிக்கும் தேவதைகள் இருக்கின்றார்கள். அந்த திதி தேவதை வழிபாடும் கூட ஒரு மனிதனுடைய வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். ஆக இரண்டையும் சேர்த்து செய்து கொண்டீர்களானால், அதாவது திதி சூனியத்திற்கான வாழ்வியல் பரிகாரத்தையும் திதி தேவதையும் நித்தமும் நீங்கள் வழிபாடு செய்து வருகின்ற பொழுது உறுதியாக இந்த திதி என்ற ஒரு விஷயம் உங்களுடைய விதியில் இருக்கின்ற அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி மிகப்பெரிய நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும். ஆக இதே போல் ஒவ்வொருவரும் நீங்கள் பிறந்த திதி, உங்களுடைய திதிக்கு எது திதி சூன்ய ராசி என்பதை அறிந்து அதற்கான தேவதையும் அதற்கான வாழ்வியல் பரிகாரங்களையும் முறையாக செய்து வாருங்கள். கண்டிப்பாக வாழ்வில் ஏற்றம் என்பது உருவாகும். ஆக அனைவரும் இதை அறிந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போன்று ஒவ்வொரு திதிக்கும் சூட்சமங்கள் இருக்கின்றது. இது போல பல சூட்சமங்கள் அடங்கிய ஒரு சிறப்பான வகுப்பானது, அதாவது அடிப்படை முதல் உயர்நிலை வரை ஒரு சிறப்பான வகுப்பானது வருகின்ற 22/3/2025 அன்று நடைபெற இருக்கின்றது. அடிப்படை முதல் உயர்நிலை வரை 44 தலைப்புகளில் மிகச் சிறப்பான முறையில் வகுப்பை எடுக்க இருக்கின்றோம். இந்த வகுப்பானது 8வது பேட்சாக நடைபெற இருக்கின்றது. இதில் ஏற்கனவே பல மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்து இருக்கின்றார்கள். மேலும் இந்த வகுப்பானது ஒரு ஜூம் வகுப்பாகும். தினமும் ரெக்கார்ட் வீடியோ உங்களுக்கு வழங்கப்படும். இந்த ரெக்கார்ட் வீடியோவை நீங்கள் வாழ்நாள் முழுவதும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். வகுப்பின் நேரம் மாலை 8:30 மணியிலிருந்து 10 மணி வரை. இந்த வகுப்பு நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஒரு பயனுள்ள வகுப்பாக நிச்சயமாக அமையும். எதிர்வரக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் ஜாதகத்தையும் உங்களுடைய அருகில் இருக்கிறவர்களுடைய ஜாதகத்தையும் மேலும் வாடிக்கையாளர்கள் ஜாதகத்தையும் ஆய்வு செய்து அவர்களுக்கு ஒரு நல்ல வழியை நிச்சயமாக உங்களால் காட்ட முடியும். ஆக ஒவ்வொருவரும் இந்த வகுப்பில் பயனடைந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.